அன்பினும் இனிய அன்பர்கள் யாவருக்கும் மயிலம் ஸ்ரீ பாலமுருகன் திருவடியை வணங்கி அவன் அருளால் அவனுடைய அருளை பெற்று தங்களையும் தங்கள் குடும்பத்தாரையும் வணங்கி வாழ்த்துகிறேன். புத்தாண்டு பிறக்கிறது. என்னங்க புத்தாண்டு எப்பயோ பிறந்துடுச்சு, இப்போ மீண்டும் புத்தாண்டு பிறக்கிறது என்று சொல்லுகிறீர்களே என்று கேட்கிற போது, ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு. நமது அனைவருக்குமே உரிய புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு. சோபகிருது முடிந்து குரோதி ஆண்டு பிறக்கப் போகிறது. அந்த குரோதி ஆண்டில் முதல் மாதமாக சித்திரை மாதம் வருகிறது. சித்திரை பிறந்தாலே நித்திரை கலையும் என்று ஒரு வார்த்தை உண்டு. சோம்பல் முறியும். நாம் இன்று எடுத்துக்கொண்ட ராசியினுடைய தலைப்பு மிதுனம். காலபுருஷனுடைய மூன்றாவது வீடு காற்று ராசி. என்றுமே காற்று மிதமாக நிதானமாக இருந்தால், தென்றலாக இருந்தால் நல்லது. அது கொஞ்சம் ஆர்ப்பரித்து சூறாவளியாக இருந்தால் தனக்கும் நல்லதில்லை, மற்றவங்களுக்கும் நல்லதில்லை. பொதுவாகவே இந்த ராசிக்கு இரண்டாம் சந்திரனுடைய வீடு, பேச்சு எல்லாம் வசீகரமாக இருக்கும். கனவு உலகத்தில் எல்லாம் மிதக்கக்கூடிய அமைப்பை எல்லாம் இது கொடுக்கும். கற்பனை கோட்டை. அப்படிப்பட்ட இந்த mithunarasiக்கு பஞ்சம ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கும் புதன், 7, 10 கேந்திரத்திற்கு குரு. சனி ஒருவர் தான் 8க்கும் 9க்கும் வர்றதுனால சுபமும் அசுபமும் கலந்த நிலையில் சனியினுடைய அமைப்பு. குரோதி என்னும் 38வது தமிழ் வருடத்தில் முதல் மாதமான சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் இந்த வருடம் ஸ்திரராசி. ஸ்திரம்னா நிலையானது. ஸ்திரராசியான விருச்சிக லக்னத்தில் சனியுடைய ஓரையில் குரோதி வருடம் பிறக்கிறது. ஒவ்வொரு வருடமும் தமிழ் வருடம் பிறக்கிற போதெல்லாம் நவ கிரகங்களில் ராஜாவாக, சேனாதிபதியாக, மந்திரியாக, ரசாதிபதியாக, அர்க்காதிபதியாக, தானியாதிபதியாக மந்திரிகளை எல்லாம் ராஜாக்களை எல்லாம் நியமிப்பது உண்டு. நாம் தேர்ந்தெடுப்பது போல மந்திரி பிரதானிகளை எல்லாம் அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பது போல எல்லாம் இந்த ஜோதிடத்தில் இறைவனால் படைக்கப்பட்டது அப்படி அல்ல. சென்ற ஆண்டு சோபகிருத வருடத்தில் கடைசியாக பங்குனி மாதம் யயாதி பண்டிகை தெலுங்கு வருட பிறப்பு என்று வருகிறதோ அன்றைக்கு உரிய கிரகம் அது எது கிழமை எதுவோ அந்த கிழமைக்குரிய அதிபதியே ராஜா வருவார்.
அதுபோல மற்ற ஒவ்வொரு அமைப்பிலையும் எந்த கிழமை வருகிறதோ அதற்குள்ளவர் தான் மந்திரி, சேனாதிபதி. இப்படி தேர்ந்தெடுத்து கொள்ளப்படுகிறது தான் ஆதியில இறைவன் வகுத்தது. அந்த அடிப்படையில் இந்த சித்திரை மாதம் குரோதி ஆண்டு மேஷ ராசியினுடைய அதிபதியான விருச்சிக ராசியினுடைய அதிபதியான செவ்வாய் தான் ராஜாவாக வருகிறார். இந்த செவ்வாய்க்கு ராஜாவாகவும் சஷ்யாதிபதி நீராசாதிபதியாகவும் 3 பதவிகளை செவ்வாய் வகிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8, 9 கூடிய சனி இன்று கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த செவ்வாய் ராஜாவுக்கு மந்திரியாக வருகிறார். மந்திரியாக, அர்க்காதிபதியாக, மேகாதிபதி, சேனாதிபதியாக 4 பதவிகளை சனி வகிக்கிறார். குரு ரசாதிபதியாகவும் சந்திரன் தானியாதிபதியாகவும் வருகிறார்கள். இந்த ஆண்டில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூவருக்கும் எப்பதவியும் கிடையாது. இதனுடைய அடிப்படையில் தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நடத்தி கொண்டு வருவார்கள். கடந்த ஒரு வருட காலமாக 7, 10 இதற்குரிய கிரகம் குரு பகவான். 7ஆம் இடம் கலத்திரம், 10ஆம் இடம் ஜீவனம். இவர் குரு பகவானான இவரே உங்களுடைய லாபஸ்தானத்தில் செவ்வாயினுடைய வீட்டில் மேஷத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டமாதிபதியாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து பலவிதமான இடைஞ்சலெல்லாம் கொடுத்து வந்த சனி பகவானுடைய கோர பிடியிலிருந்து, தீய பார்வையிலிருந்து உங்களை அரணாக, நட்பாக, உற்ற துணையாக, குலதெய்வமாக உங்களை கரை சேர்த்தது 11இல் இருந்த குரு. அவர் 10ஆம் இடத்தில் இருக்கிற போதும் அஷ்டமாதிபதியுடைய அமைப்பிலிருந்து உங்களை காப்பாற்றினார் என்பதும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே குரு ஒருவர் இல்லை என்றால் நீங்கள் அஷ்டமத்தில் இருந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு வருவதற்கு முடியாத காரியம் என்பதை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோலவே இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 18வது நாள் புதன்கிழமை 1/5/2024 அன்று மாலை 28 நாழிகை 22 வினாடி, அதாவது 5 மணி 20 நிமிட மணி அளவில் மேஷ ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் 2வது பாதத்தில் ரிஷப ராசியில் அசுர குருவான சுக்கிரனுடைய வீட்டில் வந்து அமர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேற்படி குரு பெயர்ச்சியினால பலன் பெறக்கூடிய ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். இந்த மூன்று ராசிகளும் குருவுடைய நேரடியான புனிதமான பார்வை பெற்று பலவிதமான நன்மைகளை அடையக்கூடிய காலகட்டம். குருவுடைய பார்வை ரிஷபராசியில் அமர்ந்து 4, 6, 8 ஆக 4ஆம் இடம் சுகஸ்தானம், 6ஆம் இடம் ருணரோக சத்து, 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், கண்டஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. பொதுவாகவே குருவை பொறுத்த வரையில் எந்த ஒரு ராசியாக எவருக்காக இருந்தாலும் 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கிற போது ஸ்தான பலம் பெறுகிறது. ஸ்தான பலம் என்றால் அவர் நின்ற இடம். இந்த ஸ்தானங்களில் அமரும் போதுதான் அவர் நின்ற இடத்தினுடைய ஸ்தான பலனை முழுமையாக கொடுப்பார். அவருடைய பார்வை பலனும் சேர்ந்து இரட்டிப்பான பலாபலன்களை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் 12ஆம் இடம் என்னக்கூடிய விரைய ஸ்தானத்தில் ரிஷபத்தில் வந்து மறைவு ஸ்தானமான ரிஷபத்தில் அமர்கிறார். மேலும் அவர் மிதுன ராசிக்கு ஒரு கொடிய பாவியும் கூட. எப்படி சனியை பார்த்து பயப்படுறோமோ அதை போல இந்த mithunarasi கன்னி ராசிக்குன்னா குரு என்றாலே கொஞ்சம் அலர்ஜி. அவர் கொடிய பாவியாக இருந்தாலும் கூட இந்த மிதுனத்திற்கு அவர் 6, 8, 12 மறைகிற போது நன்மை செய்யக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் குரு ஒரு சுபகிரகம், அவர் சுபர்தான். உங்கள் மிதுன ராசிக்கு அவர் கேந்திராதிபதி தோஷம் பெற்றவர். குரு 7 இருந்தால் கேந்திரம், அது தோஷம். உங்கள் மிதுன ராசிக்கு பாதகாதிபதி தோஷம் பெற்றவர். ஆக இரண்டு விதமான தோஷம், கேந்திராதிபதி தோஷம், பாதகாதிபதி தோஷம். இப்படி தோஷமே உடைய அந்த குரு 12 மறைவது நமக்கு பாதகம் இல்லை. நமக்கு ஒருத்தன் கெடுதல் செய்கிறான்னா அவன் வந்து நம்ம விட்டு கொஞ்சம் எட்ட மறைஞ்சிட்டான்னா அவனால் நமக்கு கெடுதல் இல்லை இல்லையா? அந்த அளவில் இந்த சுபகரமான குருவாக இருந்தாலும் உங்களுக்கு 12 மறைவது சிறப்பு. 12 வந்து வைக்காலும் போது நல்ல தூக்கம் வரும். எந்த எது நிலையோ சாப்பாட்டுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. நிம்மதியான சாப்பாடு சாப்பிடலாம். முதல்ல படுக்கையில் போட்டு பெட்டில் இருந்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டு பல சிக்கலில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்காது. உடல்நலம் பரிபூர்ணமாக சீராகி உற்சாகத்தோடு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுக்கும்.
என்னங்க 12ல் வந்து குரு இருந்தால் ஆமாம் அவர் சுபரான இடத்துல வந்து அவர் வந்து அவர் இருக்கிற இடத்துல 12ஆம் இடத்துல பஞ்சம ஸ்தானத்தில் படுக்க நோயாளிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அவர் என்ன செய்வார், நோயினா தீர்த்துடுவார். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். குருவனுடைய பார்வை 4, 6, 8 பதிகிறது. இந்த குருவனுடைய பார்வை முதல் பார்வை ஐந்தாம் பார்வை. இந்த ஐந்தாம் பார்வை 4ஆம் இடத்துல பதிகிறது. 4ஆம் இடம் மனை, கால்நடை, உங்களுடைய மனதில் பட்ட ஒரு அபிவிருத்தியான செயல்பாடுகள். இதில் எல்லாம் தயக்கம் சுணக்கம் இருக்காது. உறவு முறையில் விகல்பம், இது எல்லாம் ஏற்பட்டு இருந்த நிலையெல்லாம் மறையக்கூடிய அமைப்பை இதை ஏற்படுத்தும். உங்களுடைய குடும்பத்தில் சுக விருத்தி ஆகும். அதாவது மாடு பிடிச்சோம், ஒரு மனை வாங்கணும், வீடு கட்டினே இருந்தோம், 4 வருஷம் அது நின்று போச்சு, அதை போய் கட்டுற சூழ்நிலை, ஓட ஓடியாது வண்டி வாகனம் இல்லை, ஒரு டூ வீலர் வாங்கணும், இப்படி உங்களுடைய சுக அபிவிருத்தியெல்லாம் செயல்படுத்தி கொள்ள ஒரு அமைப்பிற்கு இந்த குருவின் பார்வை உங்களை முன்னெடுத்து செல்லும். அம்மாவே எடுக்க முழக்கா இருந்தாங்க, இல்லை அம்மாவை பார்க்க முடியல, நாம் ஒரு இடத்துல இருந்தால் அம்மா ஒரு இடத்துல இருந்தாங்கன்ற நிலையெல்லாம் மாறி தாயினுடைய வழியில் தாயாரால் உங்களுக்கு ஆதரவு எல்லாம் கிடைக்கும். 7ஆம் வீடான கலசர தானத்திற்கு 10ஆம் வீடாக இந்த கன்னிராசி வருகிறது. உங்களுடைய mithunarasiக்கு 7வது வீடு தனுசு. பெண்ணாக இருந்தால் கணவன், கணவனாக ஆணாக இருந்தால் மனைவி. ஆக கலத்திரம், வாழ்க்கை துணை, நட்பு, இந்த வகையில் இருந்தால் அந்த 7வது வீட்டுக்கு 10வது வீடு தசம கேந்திரமாக இந்த 4வது வீடு கன்னி ராசி வருகிறது. அங்குதான் குருவுடைய பார்வை முதல்ல பதிகிறது, சிறப்பு பார்வை. அந்த 4ஆம் வீடு என்பது அதற்கு 6ஆம் வீடாக உங்களுடைய mithunarasi 9ஆம் வீடாக கும்பம் வருகிறது. அங்கு சனி ஆட்சியாக அமர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார் தற்போது. எனவே உங்கள் வாழ்க்கை துணைக்கும் தனயோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஜோதிட வாயிலாக ஜோதிடத்தினுடைய விதியும் அமைந்திருக்கிறது. 7க்கு 10 7ஆம் இடம் வாழ்க்கை துணை. அப்போவே அவங்களுக்கு ஜீவனம், ஜீவனஸ்தானம். அது உங்களுக்கு அது சுகஸ்தானம், அவங்களுக்கு ஜீவனஸ்தானம். அப்போ அவர்களால் வருமானம் வருகிற போது அங்கு உங்களுக்கு மேற்படி ஒரு சுகம் கிடைக்கும். உங்களால் வருமானம், உங்கள் வாழ்க்கை துணையால் வருமானம், அவர்களுக்கு தொழில், உத்தியோகம், இப்படி பல விதத்தில் அவர்களும் 2 ரூபா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும் என்பதற்காக இதை குறிப்பிடுகிறேன். குருவுடைய 7வது பார்வை 6ஆம் வீட்டில் 6ஆம் பாகத்தில் விருச்சிகத்தில் பதிகிறது. அதுவோ ருணரோக சத்துரு, கடன், பிணி, எதிரி, இந்த மூன்று காரகத்திற்குரிய வீட்டை குருவுடைய நேரடி பார்வை ஏழாம் பார்வை பதிகிறது. பம்பு வழக்கு பேச்சுவார்த்தையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கல, ரொம்ப நாளாக மருந்து சாப்பிட்றோம், இப்படியெல்லாம் ஆப்ரேஷனாக பண்ண வேண்டிய சூழ்நிலை, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆறாம் இடம் எதிரிகளை குறிப்பிடுகிறது, நோயை குறிப்பிடுகிறது. வழக்குகள் எதுவாயினும் திசை திருப்பம் ஏற்பட்டு அது உங்களுக்கு சாதகமாக ஆகும். சொத்து பிரச்சனை சாதகமாகும். கல்யாணம் ஆகி மனைவி இல்லை, விவாகரத்தாகி போச்சு, மறுமணம் ஆகணும், இல்லை லேட் மேரேஜு, எந்த ஒரு வகையிலாக இருந்தாலும் மறுமணத்திற்கு சிலருக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். 9ல சனி அமர்ந்து மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் காதல் மனம், மறுமணம், விதவை திருமணம், மாற்றுதாதியில் அதாவது வேறு மதத்தில் திருமணம், கலப்பு மணம், இதையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சனி தான் மந்திரியாக இருக்கார். இப்போ செவ்வாய் ராஜா, சனி மூன்றாம் வீட்டை பார்ப்பதனால இந்த ஆண்டில் கூடுமான வரையில் உங்களுக்கு மட்டுமல்ல, கூடுமான வரையிலும் 10க்கு 7 திருமணங்கள், கலப்பு மணங்கள், விதவை மணங்கள், பெற்றோர்களுக்கு சம்மதம் இல்லாவிட்டாலும் பிள்ளைக்காக விட்டு கொடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு, கலப்பு மணம், இது எல்லாம் சனியினுடைய பார்வையினால் ஏற்படக்கூடிய அமைப்பு. தந்தையினுடைய பல நன்மைகள், அவருக்கு வேலை சும்மா இருக்காரு, சம்பாதிக்கலாம், போகலாம் வரலாம், அவர் தான் முயற்சி பண்ணுறாரு, ஆனால் அவருக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில் இருந்தால் அவருக்கும் ஜீவனத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. தங்களுக்கும் எப்போதோ பட்ட கடன்கள் அது இந்த காலகட்டத்தில் பைசல் ஆகும். எதிரிகள் எல்லாம் நண்பர்கள் ஆவார்கள். இப்படி பலவிதமான அமைப்பில் குடும்ப அங்கத்தினர்களுக்கு எல்லாம் அங்கங்கு ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தும், மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆறாவது வீட்டையும் குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. மேலும் இந்த குருவுடைய பார்வை ஒன்பதாவது பார்வை எட்டாவது வீட்டில் பதியுது. எட்டாம் வீடு மகரம், அஷ்டமம். அந்த இடமே உங்களுடைய அப்பாவுக்கு 12வது இடமாக இந்த எட்டாம் இடம் வருகிறது. அப்போ அப்பாவுக்கு இந்த எட்டாம் இடம் வரையும். அவருக்கு விரயம் என்று வருகிற போது குரு பார்த்தா என்ன சுப விரயம். அப்பா என்ன செய்வார், இம்மா நாள் இருந்துட்டோம் போயிட்டோம், நாளைக்கு வந்து நமக்கு வீடு இல்லை போல, நம்ம ஏதோ இப்போ இந்த நேரம் வந்துருக்கு வீட்டை கட்டிடுவோம், நம்ம மேலே போயிட்டாலும் பிள்ளைங்களா அனுபவிக்கும் அப்படின்ற எண்ணங்களை எல்லாம் உதிக்கும். பிள்ளை வீடு கட்டியிருக்கிறான், அவனுக்கு ஏதாவது பணத்தை கொடுப்போம் அப்படி. அப்போ தந்தையாலையும் நன்மை கிடைக்கிறது. ஆனாலும் தந்தை முன்னின்று பல விதமான சுபகாரியங்களை செய்யக்கூடிய அமைப்பு. அவருடைய உடல்நிலையும் இது ஆட்சி போச்சு நம்பிக்கை இல்லை அப்படின்ற நிலையில இருந்தது கூட ஏஞ்சி நடமாடக்கூடிய சூழ்நிலையை தந்தைக்கு கொடுக்கும். குருவுடைய பார்வை 12ஆம் இடத்தில் பார்த்தது. அங்கே படுக்கைன்னா வந்து காயலாக பயனா இருக்கக்கூடாது அவருடைய பார்வைக்கு. ஆகவே அப்பாவுக்கும் உடல்நிலையை சரி பண்ணிடுது. ஆக இந்த மூன்று குருவுடைய பார்வை 12ஆம் இடத்தில் அமர்ந்து தீட்சிண பார்வை எவ்வளவு நல்லதையெல்லாம் செய்து கொண்டு வருகிறது. 12இல் குரு மறைந்தால் என்ன? உங்களை பொறுத்தவரையிலும் அது வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி, அல்வா கிடைச்சா எப்படி இருக்கும் அதை போல். ஆகையினால குரு 12இல் இருந்தால் கோடி புண்ணியம் மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் அது ஆணித்தரமான ஒரு உண்மை. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களால் வருதா, அம்மாவால் வருதா, அப்பாவால் வருதா, தாயார் மனைவி வழி உறவுல வருகிறதா என்று எல்லாம் இப்போ கணக்கிட முடியாது. ஏதோ நினைச்சா நம்மளால் முடியல, அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் உங்களுடைய காரியம் பூர்த்தி ஆகுதா இல்லையா அதை தான் இப்போ பார்த்துன்னு போகணும். ஆனால் 8இல் வந்து இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் வருகிற போது கூட சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் அங்கு சென்று வருகிறதோ அவர்களுக்கெல்லாம் குருவின் பார்வை, குருவுடைய பார்வை படுகிற போது அங்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் வருகிறதோ அவர்களெல்லாம் நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு. ஆகவே 11ஆம் இடத்தில் இருந்த குருவை விட, 11ஆம் இடத்திலிருந்து சனியின் பார்வை பெற்ற குருவை விட 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சிறப்பான அமைப்பையை இந்த மிதுன ராசிக்கு வழங்குவார் என்பதில் எல்லளவும் ஐயம் இல்லை. இந்த 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் ஏற்கனவே இங்கே 8ல இருந்துட்டு போனவர் தான். கும்பத்தில் ஆட்சியாக இருக்கிறார். இந்த குரு நின்ற இடத்திற்கு சனி 10ஆம் இடமாக தசம கேந்திரம் பெறுகிறார். ஜோதிடத்தில் எடுத்துக்கொண்டோம்னா ஒரு கிரகம் எங்கு நிற்கிறதோ அந்த கிரகத்திற்கு அந்த ராசிக்கு அந்த கிரகம் சுபரா அசுபரா அப்படி பார்க்க வேண்டும். மிதுனத்திற்கு சனி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருப்பது மிகவும் சிறப்பு. ஆகவே குருவுக்கு 10இல் சனி கேந்திரம் பெறுகிறார். அந்த 8ஆம் வீட்டை பார்க்கிற போது அதனுடைய ஓதம், அந்த காலத்தில் மழை நிறையா பெஞ்சிட்டுனா கீழே பூமியில் ஓதம் வரும், சாக்குன்னா போடுவாங்க ஈரம். ஏரி நிரம்பிச்சுன்னா வீட்டில் தரையில்னா ஈரம் தான். அந்த குருவின் பார்வை 8ஆம் இடத்தில் பார்க்கின்ற பார்வையினுடைய அமைப்பு அந்த ராசிக்கும் போய் சேர வேண்டும். எனவே பணமழையில் நனையக்கூடிய அமைப்பு வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்கு இப்போது ஏற்படும். குறிப்பாக ஜனன ஜாதகம் பலம் பெற்றிருந்தால் நிச்சயம் உண்டு. மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து உடல்நல குறைபாடுகள் விலகும். ஆபரேஷன் வரை சென்றவர்கள் கூட சாதாரண சிகிச்சை மூலம் குணமாகக்கூடிய காலகட்டம்.
கடந்த வருடங்களில் ஏற்பட்ட பண இழப்புகள் எல்லாம் ஈடு செய்யக்கூடிய அமைப்பை இப்போது இந்த குருவனுடைய பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனையாக அமையும். வீண் பழிகள் எல்லாம் மறையும். தொழில் வழியில் நீண்ட தூர பயணம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டு. 10இல் ராகு, 4இல் கேது. அந்த சுகஸ்தானத்தில் இருந்து சுகங்களை எல்லாம் குறைத்து கொண்டிருந்த கேது குருவனுடைய பார்வை பெறுகிறார். ஆகவே இந்த 4ஆம் இடம் கேதுனுடைய தோஷமும் குரு பார்வை பெற்று விலகி விடுகிறது. இந்த காலகட்டத்தில் துர்க்கை வழிபாடு, விநாயகர் வழிபாடு, காளி வழிபாடு இது எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டு வருகிற போது அளப்பரிய அளவில் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்கும். உங்களால் முடிந்தது ஒரு முறையாவது தென்குடி திட்ட, தஞ்சாவூர்லேருந்து 11 கிலோமீட்டரு, ராஜகுரு அவர். ஆகவே அங்கு சென்று ராஜகுருவான குருவை தென்குடி திட்டையில் வணங்கி அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் ஆலயம் போய் சனி வழிபாடு, திருவாலங்காடு காஞ்சிபுரத்துக்கிட்ட மாந்திபுரீஸ்வரர் ஆலயம் போய் அங்கே சிவனை வணங்கி, குறிப்பாக திங்கட்கிழமை போனால் நல்லது. மாந்தி தோட்டம் உள்ளவர்களெல்லாம் அங்கே சென்று வருவது நல்லது. சனி வக்கரம் பெற்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்கே போய் இருப்பது நல்லது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம் பெற்றால் திருநள்ளாறு சென்று வணங்குவதை விட திருக்கொள்ளிக்காடு சென்று வணங்குவது தான் சிறப்பு. அதே போல் வக்கரம் பெற்ற அமைப்பில் சனி இருந்தால் காளி வழிபாடு இதையெல்லாம் செய்து கொண்டு வருகிற போது பலவிதமான இடர்களை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் வந்தாலும் அவரால் பெரும் அளவில் தீமைகளை குறைத்து நன்மைகளை ஓரளவாக செய்வார் அந்த காலகட்டத்தில் என்பதை நம்பிக்கையோடு இருக்கலாம். மேலும் இந்த சித்திரை மாதம் மூன்றாம் அதிபதினா உங்களுடைய சூரியன் தான், உபஜயஸ்தானத்துக்குரியவர். பஞ்சமஸ்தான சுக்கிரனுடன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரனுடன் இணை சேர்ந்து உச்சம் பெற்று 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதனால குலதெய்வ வழிபாடு விட்டவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்கள்லாம் கட்டாயம் இப்போ குலதெய்வ வழிபாடு செய்தால் அதனுடைய நற்பலன்களும் கூடிய வரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைச்சிடும். அளப்பெரிய அளவில் வருமானங்கள் வருவதற்குரிய வாய்ப்பு, அரசு உத்தியோகம், அரசாங்கத்தால் பல விதமான நன்மைகள். இப்படி இந்த சூரியனும் சுக்கிரனும் உச்சம் பெற்று 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் இந்த சித்திரையிலேயே இருக்குது சிறப்பு. ஆகினால் ஒரு முறை சூரியனார் கோயிலுக்கும் சென்று வந்தால் அரசாங்கத்தில் வேலையெல்லாம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளையெல்லாம் இது வழிவகுக்கும். பலவிதமான நற்பணியெல்லாம் மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு கொடுக்கும். இந்த சனியும் செவ்வாய் இணை சேர்ந்திருப்பது சற்று mithunarasiயை பொறுத்தவரையிலும் பாதகம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். வண்டி வாகனத்தில் செல்லுகிற போது முன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையும் ஒரு வார்த்தையாக உணர்த்தி வைக்கிறேன். mithunarasiக்கு ரிஷபராசியில் வரக்கூடிய குருவும் 9இல் உள்ள பாக்கியாதிபதியான சனியும் 10இல் உள்ள ராகுவும் செவ்வாயினுடைய நகர்வு சூரியன் சுக்கிரனுடைய பாவக நிலை தங்களுக்கு நல்ல விடியில் உண்டு, விடிவு காலம் பிறந்து விட்டது என்ற அமைப்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் தர்மத்தின்படி எதை நோக்கி பயணிக்கிறீர்களோ அதனுடைய பாதையில் உள்ள குறுக்கடைகள் எல்லாம் மறையும். வெற்றி கனியை பறிக்கக்கூடிய அமைப்பு இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு உண்டு. இந்த புத்தாண்டு குரோதி ஆண்டு குருவினுடைய ரிஷபராசியினுடைய பெயர்ச்சியாகி 12இல் இருந்தாலும் அவர் மறைவு ஸ்தானத்தில் பெற்றிருப்பதனால் mithunarasi அன்பர்களுக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஏற்றத்திற்கு கூறி குரு பகவான் அருள் புரிவார் என்று கூறி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.